நான் பல முறை சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு.
போடுற ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்டா. 10 செகண்ட், 10 செகண்ட் மட்டும்.
பார்த்துட்டு நான் கான்ட்ராக்டர் வர சொல்லுங்க. வந்துட்டு தான் நீங்கள் மீட்டிங் ஆரம்பிக்கணும். வர சொல்லுங்க, இப்போ கான்ட்ராக்டர் வர சொல்லுங்க. இல்லை இப்பயே செய்ய சொல்லுங்க. இப்போ நீங்கள் செஞ்சாலே நல்லா ஆரம்பிக்க முடியும். இந்த முடியல, ஒன்றா முடியல, முடியல மேடம். இந்த நிர்வாகம் ரொம்ப முடிவு முடிவு பண்ணுங்க. வர சொல்லுங்க, கான்ட்ராக்டர் வர சொல்லுங்க. இப்போ செய்ய சொல்லுங்க. முதல்ல வேலையை பார்க்க சொல்லுங்க. அப்புறம் மீட்டிங் ஆரம்பிங்க. இது வேலை ஒன்றும் முடியாது மேடம். தயவு செய்து இதில் வந்து நீங்கள் சங்கடம் பண்ணுங்க. நான் கூட வேலை பார்த்தேன். இப்போ சொல்லுங்க.
அப்படித்தான் சார் ஆளுங்க கரண்டியை தூக்கிட்டு போயிருப்பாங்க.
நான் வந்து நம்புறீங்க இப்போ அசிங்கமாக இருக்கு. ரொம்ப அப்படி சேவை இருந்தாலும் பரவாயில்ல. ரோட்ல வடிகால் பண்ணி அவங்க மழை காலத்தில் கொசு தொல்லை அதிகமாக வருது, ரொம்ப காலரா வருது. அப்புறம் நீங்க எதுக்கு போய் பஸ் பிள்ளைகளை போக சொல்றீங்க? எதுக்கு போக சொல்றீங்க? எனக்கு ரொம்ப புரியும். பஸ் பிள்ளைங்க எதுக்கு போக சொல்றீங்க? போய் கொசு பார்க்க தான் முடியும். தொட்டி தொட்டி பாக்குறீங்க மேடம். அப்ப தொட்டி தொட்டி பாக்குறீங்க, சாக்கடமா தண்ணி நிக்கல, இதுல வந்து நோய் வருதுல, அதை ஏன் பார்க்க மாட்டீங்க? இல்ல இல்ல நீங்க நான் வந்து வழியில இருக்கு அப்படி படுத்துக்கிறேன். வழியில வழியில நான் கான்ட்ராக்டர் வரணும், வந்தாலே முடியும். கான்ட்ராக்டர் வரட்டும், வேலை சொல்ல சொல்லுங்க.
இந்தா இருக்கு.
ஏன் வேலை சொல்லுங்க? வேலை செய்யணும், நான் நடத்த முடியாது. வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. நீ வந்து கான்ட்ராக்ட் தோண்ட சொல்லுங்க. தோண்டாலே வேலை முடியாது. பெரியசாமி கான்ட்ராக்டர் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. நானும் பல முறை ரொம்ப வடிகால் வசதி ரொம்ப இந்த 3 மாசம்
சார், இதை ஒன்றுமே செய்ய முடியாது சார். இது வந்து அவங்கள தான் இது ஒன்று சார். சாரி சார், ஒரு நிமிஷம். நான் இது பேச.
வழியில எனக்கு வழியில போய் தோண்டு போய் வேலையை போய் நீ தோண்ட சொல்லுங்க. நான் பேச மாட்டேன், நீங்க பேச, நான் மட்டும் பேச எனக்கு அவசியம் கிடையாது. நீங்க பேச தோண்ட சொல்லுங்க. இப்போ தோண்டி இப்போ ஜேசிபி வண்டி இப்போ தோண்ட சொல்லுங்க. நான் இவங்க என்ன கொடுத்துட்டேன் பெட்டிஷனை பூரா போனாலும் ஏடியோ பேர் கொடுத்தேன். இல்லை ஏடி வர சொல்லி ஏடி பேசுங்க. ஏடி வரட்டும். அதே தலைவா ஏடி வரட்டும். நான் ஒன்றும் இல்லை, வரட்டும். நான் சொல்ற கேளு. வேணா நீ சொன்ன இல்லை, நீ பூரா பண்ணி பேசாம பூரா போற வரட்டும். அவன் இப்போ ஜேசி தோண்டட்டுப்பா, தோண்ட போட எந்திரிக்கிறப்பா ஜேசிபி வரட்டும். ஆரம்பிச்சது வேலை இன்னும் வடிகால் வசதியாக செய்து தரல. நான் வந்து சேர்மன் சொல்லியாச்சு, இஓடி சொல்லியாச்சு, ஹெட்கிளார்க்கு சொல்லியாச்சு, ஏடிட்டு சொல்லியாச்சு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு, கலெக்டர்னு மனு கொடுத்தாச்சு. அந்த வேலை இவங்க வந்து அப்படி போட்டு கிடக்கு. இதனால் வந்து நிறைய வந்து ஸ்கூல் பிள்ளைகளை போய் நடந்து போகும்போது கீழே வண்டியில் விழுந்துறாங்க. விழுந்து கையெல்லாம் ஒருத்தருக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு நான் 10,000 சொல்ல வச்சேன். இப்போ திருப்பி திருப்பி இப்போ கார்காரன் போய் நேற்று போய் உள்ள உள்ள போயினான். ஏன்னா இதனால் இப்போ வாய்க்காலில் தண்ணி நிற்கிது, கொசு தொல்லை அதிகமாகுது, வியாதி பரவுது. இதில் வந்து இப்போ அந்த வியாதி பரவ வடிகால் கட்டினது. வடிகாலை வந்து இப்போ சரியாக ஏன் பண்ண மாட்டாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. வடிகாலை வந்து செஞ்சு தரணும், எனக்கு உடனே செஞ்சு தரணும். செஞ்சு கொடுத்தாதே வேலை முடியும். எனக்கு பல பிரச்சனை நான் பார்த்து சொல்லியாச்சு.
சேதண்ணே இங்கிட்டு வாண்ணே, ஒரு நிமிஷம் இங்கிட்டு வாங்க.